Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். பண்ணி புதுசாக ஒரு விவசாய இடம் ஒரு தோப்பாக்க வந்திருக்கேங்க. ஆனால் தார் ரோட்டு மேலே இருக்குங்க. அருமையான இடங்க. இந்த பாருங்க, இந்த ரோடு வந்து சிவனார் வழியாக வருதுங்க. சிவனார் வழியாக வந்து இப்படியே வந்து திரவி நகர் போயிடும். இந்த இடம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுங்க. இந்த ரோடு பேஸில் மட்டும் இது நல்லா இருபது அடி அகலமான ரோடுங்க. ரோடு பேஸில் மட்டும் நானூறு அடி இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த இந்த கால்வா வந்து பழைய குற்றாலேருந்து தண்ணி வரக்கூடிய கால்வாங்க. அருமையான இடங்க. இது ஒரு நானூறு அடி ரோடு பேஸு, மொத்தம் ஒரு ஏக்கர் பதினஞ்சு செண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, அந்த கிணத்துலேயும் பங்கு இருக்குங்க. மூணில் ஒரு பங்கு இருக்குது. இப்போ இந்த பக்கம் ஒரு ஐம்பது அடியில் இடம் இருக்குது. அதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே வாங்க, இந்த இடம் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த தரிசியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த தட்டைக்கு கிழக்கு, இந்த தட்டைக்கு மேற்க. இது ஒரு ஐம்பது அடி ரோடு பேஸு. கிணத்துல அந்த அண்ணா இருக்கு பாருங்கள் கிணறு. அந்த கிணத்துல வந்து மூணில் ஒரு பங்கு இருக்குங்க. மூணில் ஒரு பங்கு இருக்குது. அறுபது அந்த கிணத்துல மூணில் ஒரு பங்கு இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து தொண்ணூறாயிரரூவா கேட்குறாப்புல. அவர் கேட்கட்டும். நீங்கள் விவசாய இடமா இருந்தாலும் சரி, ரெண்டு பர்பஸ் பயன்படுத்திக்கலாங்க. ஒன்று வந்து நீங்கள் விவசாயம் பண்ணால் பண்ணிக்கலாம், தண்ணி இருக்குது, கரண்ட் போட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடம் வந்து தார் ரோட்டு மேலே இருக்குது, க்ரோத் ஏறிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் நீங்கள் விவசாயம் பண்ணிவிட்டு அதோட லாபத்தை எடுத்துகிட்டே இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ ஏறும்போது நீங்கள் நாளைக்கு வேணால் சேல் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எந்த இடத்துல பண்ணுறவங்க தான் முக்கியம். தார் ரோட்டு மேலே பண்ணிங்கன்னா விவசாயம் பண்ணி எந்த அளவு லாபம் எடுக்க முடியும்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இடத்துடைய க்ரோத்தும் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு எடுக்கணும்னா இந்த மாதிரி தார் ரோட்டில் எடுத்தீங்கன்னா பின்னாடி ஃப்யூச்சரில் வேணும்னா நம்ம சேல் பண்ணும்போது நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இடம் தேவைன்னா பார்ட்டி வந்து தொண்ணூறுரூவா கேட்குறாப்புல. எங்கள் அவர் பொருள் அவர் கேட்க தான் செய்வார். அவர் ஒரு இலக்கு வச்சுருப்பார், நம்ம ஒரு இலக்கு வச்சுருப்போம். ஆனால் தார் ரோட்டு மேலே இன்றைக்கி அஞ்சு ரூபா கூட கொடுத்து நீங்கள் எடுத்தால் கூட பின்னாடி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லாஸ் வராதுங்க. நல்ல ஒரு கெயின் இருக்கும். அருமையான இடம், யோசிச்சுடுங்க. தார் ரோட்டு மேலே இருக்குது, நல்ல ரோடு பேஸ் இருக்குது. இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள், டேரெக்டாக கூப்பிட்டு போகிறேங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். நன்றி.